வணக்கம். இன்று நாம் ஆன்மீகத்தின் ஆழமான உண்மைகளைப் பற்றி பேசுவோம்.
ஓம் நமசிவாய நல்ல உயர்ந்த மந்திரம், உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். ஆன்மீகத்தில் இதைச் சொன்னவர்கள் யார்? மிகப்பெரிய ஆன்மீகவாதிகள், சந்நியாசிகள். ஆமாம், உண்மைதான். அவர்களை ஆன்மீகத்தில் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றது. பலர் சொல்வார்கள், ஓம் நமசிவாய சொல்லுங்கள், சிவன் அருள்வார். ஆனால் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொன்னால் எவ்வளவு ஆயிரம் கோடி சொத்து இருந்தாலும் அவன் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்து விடுவார்கள். ஓம் நமசிவாய, இதுக்கு அர்த்தம் என்ன? நமசிவாய என்பது சிவபெருமானுக்குரிய ஐந்து எழுத்துக்களைக் கொண்ட பஞ்சாட்சர மந்திரமாகும். சிவபெருமானின் திருவருளை பெறுவதற்கு உற்ற துணையாக இருப்பவை திருநீறு, ருத்ராட்சம், திருவைந்தெழுத்து எனப்படும் நமசிவாய ஆகிய மூன்று சாதனங்களாகும். இவற்றுள் திருநீரும் ருத்திராட்சமும் புறச்சாதனங்களாக நம்பப்படுகிறது. திருவைந்தெழுத்து எனப்படும் நமசிவாய மந்திரம் அகச்சாதனமாகும். இம்மந்திரம் ஒலிப்பவனின் உடலை இயக்கிக் கொண்டிருக்கும் பிராணன் என்னும் உயிரிலிருந்து வருகிறது. உடம்பிலும் உயிரிலும் இரண்டறக் கலந்துவிட்ட இம்மந்திரத்தை ஒலிப்பவனுக்கு மிக்க பலன் தர வல்லது. விரைவில் சிவனை அடைய வழிவகுக்கும். எனக்கு எதுவுமே வேண்டாம், அருள் மட்டும் போதும் என்று அர்த்தம். அது உண்மையும் கூட. ஓம் நமசிவாய மந்திரத்தை ஜெபிப்பதினால் நமக்கு சிவன் அருள் கிட்டும். ஆனால் பொருளாதாரம் ஜீரோ ஆக்கிவிடும், பிக்ஷை எடுக்கும் நிலை ஏற்படும். ஏன்னா அருளும் பொருளும் ஆன்மீகத்தில் வேறு வேறாக இருக்கிறது. ஓம் நமசிவாய என்று தொடர்ந்து ஜெபித்தால் அருள் கிடைக்கும், பொருள் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான சம்பத்துக்கள் கிடைக்காது. உலக வாழ்க்கையில் உள்ள யாரும் தீட்சை இல்லாமல் இம்மந்திரத்தை ஜெபிக்க வேண்டாம் என்று துர்வாச மகரிஷிக்கு சிவன் கற்பித்துள்ளார் என்று நம்பப்படுகிறது. புதிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இது போன்ற ஆன்மீக ரகசிய வீடியோக்கள் பதிவிட எங்களுக்கு ஊக்கமளிப்பதாயிருக்கும். சிவாய நம என்று உருவேற்றுவார் ஜகவசியமாம், முகவசியமாம் மற்றும் சகல சம்பத்துக்களும் வசியமாம் என்று பாடியுள்ளார்கள். வயநமசி என்று உருமாற்றுவார். சப்ராதி வானாட விட்டவன்தான் எடுத்த காரியம் தங்கு தடையின்றி எதிரிகள் இல்லாமல் ஈடேற, எதிர்ப்பை முறியடித்து முன்னேற அச்சமின்மையும் அதற்குரிய தைரியமும் வேணுமானால் வயநமசி என்ற பஞ்சபூத பஞ்சாட்சரம் சொல்வது உகந்தது. எங்கும் எப்பொழுதும் எந்த கர காலத்திலும் ஆண் பெண் பேதமின்றி சாதி மத பேதமின்றி தீட்டு பூட்டு என்றெல்லாம் பேசிக் கொண்டிராமல் யார் வேண்டுமானாலும் துதி செய்யவல்லது இந்த திருவைந்தெழுத்து. குளித்தோ குளிக்காமலோ உடுத்தியோ உடுத்தாமலோ உண்டோ உண்ணாமலோ எப்பொழுது வேண்டுமானாலும் ஜபிக்கவல்ல மந்திரம் இந்த இரண்டும்.
மனித உடல் மூன்று நிலைகளில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று பருவுடல், இரண்டு நுண்ணுடல், மூன்று காரண உடல் ஆகிய மூன்று நிலைகள். மனிதனின் நுண்ணுடல் என்பது பஞ்ச பிராணன்கள் மற்றும் மனம் ஆகிய பதினாறு நுண்ணுடல்களைக் கொண்டது. ஐந்து ஞானேந்திரியங்கள் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். ஐந்து கர்மேந்திரியங்கள் வாய், கை, கால், குதம், பால்குறி. பஞ்ச பிராணன்கள் பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் மற்றும் மனம் ஆகிய பதினாறு நுண்ணுடல்களால் ஆனது. சொல்லும் மந்திரம் இந்த பதினாறு நுண்ணுடல்களிலும் பிரதிபலிக்கும். நினைப்பது நடக்கும். அதனால் உலக வாழ்க்கையில் எந்த நிலையில் உள்ளவர்கள் எந்தெந்த மந்திரம் சொல்ல வேண்டும் என்று கூறி சென்றுள்ளார்கள். அதன்படி அவரவர் வாழும் நிலைக்கு தகுந்தபடி மந்திரத்தை தேர்வு செய்து சொல்லி வரலாம். ஆ என்பது பருவுடல் என்னும் ஸ்தூலம், உ என்பது நுண்ணுடல் சூக்குமம், உம் என்பது காரணம். ஓம் என்னும் ஓம்கார பிரணவ மந்திரம் மனிதனின் மூன்று உடல்களை குறிக்கிறது. மேலும் ஓம் என்ற மகா பிரணவம் பற்றி தெரிந்து கொள்ள ஓம் பார்ட் ஒன்று மற்றும் பார்ட் இரண்டு வீடியோவை பார்க்கவும். ஐந்து வகையான பஞ்சாட்சர மந்திரங்கள். நமசிவாய என்பது ஸ்தூல பஞ்சாட்சர மந்திரமாகும். சிவயநம என்பது சூக்கும பஞ்சாட்சர மந்திரமாகும். சிவய சிவ என்பது ஆதி பஞ்சாட்சர மந்திரமாகும். சிவசிவ என்பது காரண பஞ்சாட்சர மந்திரமாகும். சி என்பது மகாகாரண பஞ்சாட்சரம் அல்லது ஏக பஞ்சாட்சர மந்திரமாகும். இவையெல்லாம் அல்லாமல் இன்னொரு பஞ்சாட்சரம் மந்திரம் இருக்கிறது. நமசிவய என்னும் ஐந்து சுரங்களிலும் ய என்னும் மந்திரம் ஜீவனாயிருக்கிறது. இந்த ய என்னும் ஜீவன் நமசிவ என்னும் இரண்டு மந்திரங்களை மூச்சுடன் சேர்த்து உள்ளுக்கெழுத்து வெளியிட வேண்டும். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை யோதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தி லோரெழுத்தை அருந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் அஞ்சலென்று நாதன் அம்பலத்திலாடுமே. அதாவது நமசிவ என்பது மட்டும் மந்திரம், ய என்பது ஜீவனாயிருக்கிறது, அதனால் ஏ என்பதை உச்சரிக்கக்கூடாது. இந்த மந்திரம் விரைவாக சிவனை அடைய உதவி செய்யும். இதுவும் சந்நியாசிகளுக்கே உரியது. இதை எந்த அளவு இருக்க வேண்டும், எந்த அளவு வெளியே விட வேண்டும் என்பதை குருவின் மூலமே படிக்க வேண்டும். ஏனென்றால் இதை மூச்சு மூலம் மந்திரம் சொல்லி செய்வதனால் சரியாக செய்வதற்காக குருவின் மூலம் குருவின் கண்காணிப்பில் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. குரு இல்லாமல் செய்தால் அதன் மூலம் ஏற்படும் பாதிப்பை சரி செய்ய முடியாமல் போய்விடும். அதனாலேயே பல மந்திரங்கள் குருவின் மூலம் உபதேசம் பெறும்படி அறிவுறுத்தப்படுகிறது.
மத்தபடி மத்தபடி இதில் எந்த ஒரு மூடு மந்திரங்களும் இல்லை. பஞ்சாட்சர மந்திரங்களை துர்வாச முனிவர் சிவபெருமானிடம் இருந்து பெற்று காசிராஜனுக்கு போதித்ததாக சொல்லப்பட்டுள்ளது. சிவய சிவ ஆதி பஞ்சாட்சரம் ய கரம் என்பது உயிரை குறிப்பதாகும். உயிராகிய ய கரத்திற்கு இரண்டு புறத்திலும் சிவசக்தி காப்பாக அமர்ந்திருப்பதால் காரண பஞ்சாட்சர மந்திரத்தை இதய மாணிக்க மந்திரம் என்று கருதப்படுகிறது. உலகப்பற்றினை அறவே நீக்கி திருவடிப்பேற்றிலே ஆழ்ந்திருக்கும் தவநெறிச் செல்வர்கள் இம்மந்திரத்தை ஒலிப்பதன் வாயிலாக இந்த உடம்புடன் கூடிய நிலையில் இவ்வுலகிலேயே பேரின்பத்தைப் பெற்று உய்வர். இதுவும் சந்நியாசிகளுக்கே உரிய மந்திரம். குடும்பஸ்தர்களுக்கு இது ஒத்து வராது. சிவசிவ மகா காரண பஞ்சாட்சரம் சிவசக்திக்குள்ளேயே இய கரமாகிய உயிர் ஒடுங்கியுள்ளது. இந்த பஞ்சாட்சரத்தின் பெருமையை திருமூலர் தம் திருமந்திரத்தில் போற்றி பாடியுள்ளார். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிடத் தீவினை மாளும் சிவ சிவ என்றிடத் தேவரும் ஆவார் சிவ சிவ என்னச் சிவகதிதானே என்னும் திருமூலரின் திருமந்திரமே மகாகாரண பஞ்சாட்சரம் எனும் சிவ மூல மந்திரமாகும். இதுவும் சந்நியாசிகளுக்கே உரிய மந்திரம். சி மகாமனு பஞ்சாட்சரம் ஏக பஞ்சாட்சரமாகும். சி என்ற ஓரெழுத்தில் வாக் என்னும் அருள் சக்தியும் ய என்னும் உயிரும் ந என்னும் மறைப்பாற்றலும் ம என்னும் மலங்களும் ஒடுங்கியுள்ளன. இது ஓரெழுத்து மந்திரமானாலும் இதில் திருவைந்தெழுத்துகளும் அடக்கம். பஞ்சாட்சரத்தில் முதலாக வருகின்ற ஓம் உலகின் மூல ஒலியான பிரணவத்தை காட்டுகிறது. சிவாயனமா என்னும் பஞ்சாட்சர மந்திரமே சிவனிருக்கும் அட்சரம் சிவஸ்வரூபமாகும் என்று சிவவாக்கியர் என்ற சித்தர் குறிப்பிட்டுள்ளார். ஆடல் வல்லான் என்னும் நடராசமூர்த்தியின் தாண்டவ வடிவமே சூக்கும பஞ்சாட்சர தத்துவமாகும். சீகரம் ஆடல் வல்லானின் உடுக்கை ஏந்திய வலக்கரம். வாக்கரம் ஆடல் வல்லானின் தூக்கிய திருவடியைச் சுட்டும் இடதுகரம். ய கரம் ஆடல் வல்லானின் அஞ்சேல் என்றருளும் வலது அபயகரம். ந கரம் ஆடல் வல்லானின் அனலேந்திய இடக்கரம். ம கரம் ஆடல் வல்லான் முயலகனின் மேல் ஊன்றிய திருவடி. ஆடல் வல்லானின் திருவடிப்பேற்றை விரும்பி வேண்டி நிற்கும் ஆன்மாக்களுக்காக இறைவனே காட்டி நிற்கும் திருத்தாண்டவம் என்னும் ஞானக்கூத்தாகும். இந்த பஞ்சாட்சர மந்திரம் இம்மை பயன்களை மட்டுமின்றி மறுமை பயன்களையும் சேர்த்து அளிக்கவல்லது. திருவாசகம் தந்த மாணிக்கவாசகப் பெருமான் இம்மந்திரத்தை தவமிருந்து மீட்டெடுத்து உலகுக்கு அறிவித்ததாக கூறுவர். உலக இன்பங்கள் என்னும் இம்மை பயன்களை தருவதோடு மட்டுமின்றி விரும்பும் காலத்தில் சிவபெருமானின் திருவடிப் பேற்றையும் தரவல்லது.
சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஔவையார் பாடியுள்ளார். அக்கரம் அதாகியே அமர்ந்ததே சிவாயமே என்று சிவவாக்கியர் பாடியுள்ளார். குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இந்த மந்திரம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுது. வீட்டுல தனியா இருக்கிற சிவன் போட்டோவை வச்சு வணங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிவன், சக்தி, விநாயகர், முருகன் குடும்பத்தோட இருக்கிற போட்டோவை வச்சு வணங்கணும்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா தனியா இருக்கிற சிவன் சன்னியாசி, அது சன்னியாசிகள் வணங்கலாம். ஆனா ஃபேமிலியில இருக்கிறவங்க ஃபேமிலியா இருக்கிற சிவனை வணங்கணும். இதுல ஒரு சைக்காலஜி இருக்குது. திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு, எண்ணியப எண்ணியாங்கெய்தல் எண்ணியவர் திண்ணியராக பெறின். பகவத்கீதையில கூட ஒரு வரி வரும், எதை நினைக்கிறாயோ அதாகவே ஆகிறாய். சினிமாவிலிருந்து ஒரு உதாரணம் சொல்றேன். சந்திரமுகி படத்துல சூப்பர் ஸ்டார் ஒரு ஒரு இடத்துல என்ன சொல்லுவாரு? சந்திரமுகி மாதிரி நின்னா, சந்திரமுகி மாதிரி நடந்தா, சந்திரமுகியாவே ஆயிட்டா அப்படின்னு சொல்லுவாரு. அதனால தனியா இருக்கிற சிவன் போட்டோவை வச்சு கும்பிட்ட தனியான சன்னியாசியாக ஆயிருவோம். அதனால சிவன் குடும்பத்தோட இருக்கிற போட்டோவை வச்சு கும்பிடலாம், நல்லது. அதுபோல பட்டற்ற துறவிக்கு யோக பசி, பண்படும் பிறவிக்கு மோக பசி. ஓம் நமச்சிவாய அருள் கிடைக்கும், அருள் மட்டும் கிடைக்கும். சன்னியாசிக்கு உகந்தது. என்ன?
அப்படி என்றால் எனது இல்லைன்னு அர்த்தம். சிவாய அப்படின்னா அனைத்தும் சிவனுடைய அர்த்தம். ஓம் நம சிவாய அப்படின்னா எனக்கு எதுவும் வேணாம், உன் அருள் மட்டும் போதும்ன்ற அர்த்தம்.
வேண்டும்ன்றது கிடைக்கணும் இல்ல? அப்பதானே கடவுள் இல்லைன்னா விட்டுருவோம் இல்ல?
அப்ப அது மட்டும்தானே கிடைக்கும். அப்ப நம்ம வேண்டுனது நமக்கு கிடைக்கும் இல்ல? சிவன் கிட்ட எறும்பு வர வாங்கின கதை எல்லாருக்கும் தெரியும். யார கடிச்சாலும் செத்து போயிடணும் அப்படின்னு வரம் வாங்கின கதை மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? ஓம் சிவாய நமருளுடன் பொருள் மற்றும் அனைத்து செல்வமும் கிடைக்கும். ஃபேமிலி லைஃபில் இருப்பவர்களுக்கு நம சிவாய தூல பஞ்சாட்சரம் துறவிகளுக்கே உரியது. சுயத்தை அழித்து சிவனாகவே ஒரு சேர நிற்கும் நோக்கில். சிவாய நம சூக்கும பஞ்சாட்சரம் குடும்பஸ்தருக்கு ஏற்றது. அருளுடன் சேர்ந்து செல்வம், மன நிம்மதி, சமநிலை தரக்கூடியது. சிவாய சிவ ஆதி பஞ்சாட்சரம் தவ வாழ்க்கை வாழும் ஆன்மாக்களுக்கு இதயம் முழுதும் சிவபெருமானில் ஒன்றாகும் நிலை. சிவ சிவ காரண பஞ்சாட்சரம் காரண தேகத்தில் தீர்க்க ஒளிபாதை ஞானிகளுக்கே உரியது. தன்னலம் இன்றி உலகுடன் ஒன்றாகும் நிலை. சி ஏக பஞ்சாட்சரம் மூல ஒலி, பிரணவ வடிவம், சொற்கள் இல்லாத தியான நிலை. இந்த ஐந்து மந்திரங்களும் சொல்ல வேண்டும் என்று இல்லையே. உங்களின் ஆசை, ஆவல், வாழ்க்கை நிலை, உடல், மனம் இவற்றுக்கு ஏற்ற மந்திரம்தான் உகந்தது. சந்நியாச மந்திரங்கள் அருளுக்கு வழிகாட்டும், ஆனால் பொருளை விலக்கிக் கொள்கிறது. அருள் வரும், ஆனால் பொருள் குறையும். ஏன்னு கேட்டா அது உங்கள் அகங்காரத்தை அழிக்கு வருகின்றது. சிவம் ஷட்ச் நிழல் இல்லாத ஒளி.
அந்த ஒளியுடன் ஒன்றாக வேண்டுமானால் நீங்கள் எல்லாவற்றையும் விட்டு வைக்க வேண்டும். அருளோ அல்லது செல்வமோ இரண்டும் ஒன்றாக சேராது. இது எச்சரிக்கையாக திருமந்திரம் மற்றும் ஆகமங்களில் கூறப்பட்டுள்ளது. மனுஷனின் மூச்சே ஜபமாகும் போது அது தவமாகும். ஆனால் தவம் தவறாகச் செய்யப்படுமானால் அவன் வாழ்வே சிதைந்துவிடும். நீங்கள் சொல்வது அருள் தரும் மந்திரமா அல்லது அருளும் பொருளும் தரும் மந்திரமா? கமெண்டில் உங்கள் அனுபவத்தை பகிரவும். இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டிருந்தால் லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.